50% வரியை டிரம்ப் போடவில்லை, வரி போட சொன்னதே மோடிதான், ஆ. ராசா தாக்கியுள்ளார். அம்பானியும் அதானியும் இந்தியாவை வாங்குகிறார்கள் என்று திமுக எம்பி ஆ. ராசா தெரிவித்துள்ளார். திருப்பூர் ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை விற்கிறார்கள், அம்பானியும் அதானியும் இந்தியாவை வாங்குகிறார்கள். இதன் நீட்சிதான் அமெரிக்கா விதித்த 50% வரி. 50% வரியை டிரம்ப் போடவில்லை, வரியை போட சொன்னதே மோடிதான் என பேசியுள்ளார். திமுக கூட்டணி சார்பில் அமெரிக்காவின் 50% வரி விதிப்பிலிருந்து மீள்வதற்கு மத்திய அரசு நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கக் கோரி இன்று திருப்பூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்காவின் கடுமையான வரி உயர்வால் திருப்பூரின் பின்னலாடை தொழிலுக்கு ஏற்பட்ட பாதிப்பை எதிர்த்து மத்திய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம் ஆகிய கட்சிகள் பங்கேற்றன. வைகோ, திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் அமெரிக்காவின் வரி விதிப்பு ஏற்படுத்தும் பாதிப்பு குறித்தும் மத்திய அரசை கண்டித்தும் உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திமுக எம்பி ஆ. ராசா, அமெரிக்காவின் அத்துமீறலை தடுக்க மறுக்கிறதே மோடி அரசு, அதற்கு என்ன காரணம்? மேத்தா ஒரு கவிதை எழுதினார், சிலம்பை உடைத்து என்ன பயன்? அரியணையிலும் அதே கள்வன். 50% வரி, 50% வரியை டிரம்ப் போடவில்லை, வரியை போட சொன்னதே மோடிதான் என்று பேசியுள்ளார். இது நம் தேசத்தின் மீது நடத்தப்படுகின்ற போர். டிரம்ப் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் இல்லை, நீங்களும் கூட்டுக்களவாணிதான். பல்காம் தாக்குதல் நடப்பதற்கு 2 நாள் முன்பாக அமெரிக்கா இந்தியாவிடம் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுத்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் கூறினார். நமக்கு அண்டை நாடான பாகிஸ்தான் நம் மீது தாக்குதல் நடத்துவதை எங்கோ இருக்கும் அமெரிக்கா சொல்லும் வரை நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார்.